டேய் யாரு கல்யாணம் ஏன் இங்க தான் இருக்குது எட்டு படி என்னடி கஷ்டப்பட்டு படிக்கிற சா அதெல்லாம் ஒண்ணுல பார்த்தா அப்படி தெரியலையே இல்லடா எழுத்தெல்லாம் சின்ன சின்னதா இருக்குடா தான் பெருசு பெருசா நல்லா தெரியும்

அட்ட டைம்ல கிட்ட பார்வையும் போச்சு தூர பார்வையும் போச்சு ரெண்டுமே போச்சு டேய் என்னடா சொல்ற மா உன் பொண்ணு குர்ரி ஆயிட்டா கூட்டின்னு போ டேய் என்னடா சொல்ற மா மா கண்ணெல்லாம் எனக்கு மங்கலா இருக்குமா எழுத்தெல்லாம் படிக்கவே முடியலமா அதுக்கு தாண்டி அந்த இலவெடுத்த போனை பாக்காதேன்னு எத்தனை வாட்டி சொல்றது மா ஏம்மா த டைப் என்னம்மா

பண்ணிக்கிறீங்களா என்னது லேசரா சார் அதெல்லாம் எங்க குடும்பத்துக்கு ஒத்து வரா சார் என் பொண்ணுக்கு கண்ணு கண்ணு குருடாய் போயிடுச்சுனா நான் என்ன பண்ணுவேன் ஐயோ லேசர் பண்ணா கண்ணெல்லாம் குருடா போகாதுமா வந்து பவர் சரியாயிடும் உனக்கு ஒண்ணும் தெரியாது எந்திரி ஐயோ அம்மா நான் லேசர் பண்ணிக்கிறேன் வெளியில டாக்டர் எந்திரி சொல்லுங்க நான் லேசர் பண்ணிக்கிறேன் கண்ணாடி வேண்டாம் கண்ணாடி போட்டுருக்கான் புட்டி மாமா கீழே ஆப்டிகல்ஸ் இருக்கும் அங்க வாங்கிங்க என் பேர் சொல்லுங்க 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும் சும்மாவே உனைய மூஞ்ச பார்க்க மாட்டான் இதுல கண்ணாடி வேற கேவலமா இருக்கு என்னடி இப்படி மா கண்ணாடி போட்டுட்டு தரையெல்லாம் நீட்டா கிளியரா தெரிமா கிட்டக்க கிட்டக்க இருக்கிற மாதிரி வேற இருக்கு அதான் அடி அடி வச்சு நடக்கிற ஏய் இவன் நடக்கிறத பார்த்தா ஒழுங்கா ஆபீஸ்க்கு போய் சேர மாட்டா போல இருக்கு போ போய் அவளை விட்டுட்டு வா வந்துடல கொண்ட நாக்குடல ஆபீஸ் பவுண்டர் நாதே ஒன்னல பாக் எடுத்துறான் போடு அய்யோ என்னடா இது இல்ல ஏய் மூதேவி போடு இந்த எக்யூப்மெண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு ஹெல்மெட்டை கூட மனுஷனால் போட முடியல சே இன்னும் என்னடா கஷ்டப்பட போறணும் போய் தொலை ஏ மூதேவி இங்கே எதுக்கு நிறுத்தி தொடர்ந்து மழை பெஞ்சுன்னு இது ஒட்டி மட்டும் குஷ்டு போயினே இருக்கலாம் சரி வா என்னடா அது புது பிரச்சனை இருக்கு என்ன அது பாரு நா ஃபில்டரா? செருக்கு பிஞ்சிரும். இந்த கன்னடைய வெச்ச என்னெல்லாம் பண்ணப் போறனோ தெரியல. சரி, சாந்த்ரா கால் பண்ற வந்து குட்டிப் படி. ஆ. ஆ. என்னடா அது? இந்த கன்னடைய போட்டு என்னெல்லாம் சமாளிக்க போறனோ. பை.